நிர்மலா புதுல் அப்படின்னு அந்த பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு பெண் அவங்க அப்பாவுக்கு ஒரு கவிதை எழுதுறா, எப்படிப்பட்ட இடத்துல மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு. அந்த கவிதையை அம்பை இருக்கிறாங்களா, எழுத்தாளர் அம்பை, அதை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. வற்றும் ஏரியில் பெண்கள் அப்படின்னு ஒரு தலைப்புல அதை தமிழ் படுத்தி இருக்கிறாங்க. இந்த கவிதையை சொல்லி நான் நிறைவு செஞ்சிடறேன். அந்த மகள் அப்பா கிட்ட சொல்றா, எப்படிப்பட்ட வரன் வேண்டும், எப்படிப்பட்ட ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறா. அப்பா, அவ ஒரு ஏழை பெண், பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க தானே, அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க அப்பா ஆடு மேய்க்கிறவர். இந்த பொண்ணு கேட்கிறா அவங்க அப்பா கிட்ட, அப்பா உன் ஆடுகளை விற்றுத்தான் நீ என்னை பார்க்க வர முடியும் என்கின்ற தூரத்தில் என்னை கட்டி வைக்காதே. நீ வாட்டுக்கு அமெரிக்கால கட்டி வச்சுட்டா அவங்க அப்பா எப்படி வருவாரு? நீ உன் ஆடுகளை விற்றுத்தான் என்னை பார்க்க வர முடியும் என்கின்ற தூரத்தில் என்னை கட்டி வைக்காதே. காடுகள், ஆறுகள், மலைகள் இல்லாத ஊரில் என் திருமணத்தை தயவு செய்து செய்து வைக்காதே. அரபு நாடுகள் மாதிரி ஏதாவது பாலைவனத்துல கொண்டு போய் என்னை தள்ளி விட்டுறாத. எண்ணங்களை விட வேகமாக கார்கள் பறக்கும் இடத்தில், உயர்ந்த கட்டடங்களும் பெரிய கடைகளும் உள்ள இடத்தில் தயவு செய்து வேண்டவே வேண்டாம். இந்த பெருநகரமே வேண்டாம். பறந்து பறந்து போற காரு, கட்டடம், ஷாப்பிங் மால், இந்த இடத்துல எனக்கு கல்யாணம் வேண்டாம். கோழி கூவி பொழுது புலராத முற்றம் இல்லாத வீட்டில், கொல்லைப்புறத்திலிருந்து சூரியன் மறைவதை பார்க்க முடியாத வீட்டில் தயவு செய்து எனக்கு மாப்பிள்ளை பார்க்காதே. எப்படி ஒரு இயற்கை சூழலோடு அந்த குழந்தை வாழணும்னு ஆசைப்படுது பாருங்க. ஒரு கோழி கூவுற வீடு இருக்கணும், முற்றத்திலிருந்து பார்த்தா சூரியன் மறையிறது தெரியணும், அக்கம் பக்கத்தில் மனிதர்கள் இருக்கணும், முற்றம் இருக்கணும், அப்படி ஒரு வீடு வேணும். எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால், அப்ப எந்த இடத்துல தாம்மா உனக்கு திருமணம் செய்யணும்? அந்த பொண்ணு பதில் சொல்றா, நீ எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் நீ காலையில் வந்து சாயந்தர நேரத்தில் நடந்தே திரும்பக்கூடிய இடத்தில் திருமணம் செய்து வை. நீ காலையில வந்துட்டேன்னா சாயந்தரம் நடந்தே வீட்டுக்கு போயிடணும், அப்படி பக்கத்துல எனக்கு திருமணம் செய்து வை. கடைசியா சொல்ற அந்த மகள், இங்கே நான் ஆற்றங்கரையில் அழுதால், இங்கே நான் ஆற்றங்கரையில் அழுதால் அக்கறையில் உன் காதில் பட்டு உடனே நீ ஓடி வர வேண்டிய தூரத்தில் எனக்கு திருமணம் செய்து வை. ஆத்தங்கரையில் உட்காந்து இந்த மக அழுதா அக்கறையில் இருக்கிற அப்பாவுக்கு கேட்கணும், ஐயோ என் பிள்ளைக்கு என்னமோ ஏதோன்னு அவர் ஓடி வந்து மகளை பார்க்கக்கூடிய தூரத்தில் இந்த திருமணத்தை செய்து வைக்க வேண்டும் என்று ஒரு பழங்குடி இனத்தின் பெண் தன் தகப்பனிடம் கேட்கிறாள் என்றால், அவள் திருமணத்திற்கு மட்டும் வாழ்க்கையை தேடவில்லை, எங்கே சென்றாலும் தன் தகப்பனை பிரியாத இடத்தில் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒரு காலத்தில் நம் பெண் பிள்ளைகளுக்கு இருந்தது.
நீங்க கொஞ்சம் அந்த நேரத்துல புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டீர்கள் என்றால் இந்த வாழ்க்கை அர்த்தம் உள்ளதாக மாறும். இந்த மொபைல் வர்றதுக்கு முன்னாடியும் ஒரு வாழ்க்கை நம்ம வாழத்தானே செஞ்சோம். இந்த மொபைல் வர்றதுக்கு முன்னாடி நம்மளாம் வாழலையா? பூமியை தோண்டி உள்ள உட்காந்துக்கிட்டோமா? வாழ்ந்தோம்ல. இந்த வாழ்க்கை எப்படி இருந்துச்சு யோசிச்சு பாருங்க. யார்கிட்டையும் எதுவும் பேசணும்னா ஒரு கடிதம் எழுதணும். ஞாபகம் இருக்கா? வீட்டில் பழைய ட்ரங்கு பெட்டி எடுத்து பாருங்க. செவன்டீஸ், எயிட்டிஸ், நைன்டிஸ் கிட்ஸ் வரைக்கும் எல்லார் வீட்லேயும் ஒரு பத்து கடிதம் கிடக்கும். நீங்கள் உங்கள் நண்பனுக்கு, உங்கள் பெரியம்மாவுக்கு, உங்கள் மாமாவுக்கு, உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு எழுதின கடிதமெல்லாம் செல்லரிச்சு போயிருக்கும் இல்லையா? அதை எடுத்து பாருங்க. உங்களுடைய அழகான கையெழுத்து அதில் முத்து முத்தாக இருக்கும். அதை படிக்கும் போதே அந்த காலத்தில் வாழ்ந்த பசுமையான நினைவுகள் மீண்டும் ஒரு முறை உங்க மனசுல அப்படியே வசந்தமாக மலரும். எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், எப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு வரமாக வாய்க்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறத யோசித்து பார்க்கும்போது இன்னைக்கு வாழுகிற வாழ்க்கையின் அர்த்தமின்மை நம்ம ரொம்ப சோகத்தில் கொண்டு போய் ஆழ்த்தக்கூடியதாக இருக்கும். நானும் நிறைய எடுத்து வச்சிருக்கேன், ஆனால் நேரத்தின் அருமை கருதி நான் டக்குன்னு ஒரு மூணு விஷயம் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். சரிங்களா? ஓகேவா? டீலா டீல் இல்லையா? பேசி தொலைன்றீங்களா? பேசுன்றீங்களா? சரி, ரைட். நாறும்பூநாதன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர், எங்கள் திருநெல்வேலியை சேர்ந்தவர். ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். ஒரு வங்கியில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். நெல்லை புத்தக கண்காட்சிக்காக அவ்வளவு மெனக்கிடக்கூடிய ஒரு நல்ல எழுத்தாளர், ஒரு நல்ல கவிஞர். ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அவர் இறந்து போயிட்டார், திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து. அவர் ஒரு புத்தகத்தில் கையெழுத்து அப்படின்னு ஒரு க கதை எழுதியிருக்கிறார். அந்த கதையை படித்த உடனே நீங்கள் அப்படியே ஒரு வாழ்க்கையில் ஒரு ரிவைண்ட் பண்ணி போவீங்க பாருங்க. முருகேசன் ஒருத்தர், சுருக்கமாக சொல்லிடுறேன். முருகேசன் ஒருத்தர் பேங்க்ல கிளர்க்காக இருக்கிறார். திடீர்னு ஒரு நாள் பார்க்குறாரு, ஒரு வயதானவர் பென்ஷன் வாங்குற சலான் எடுத்துக்கிட்டு இவர் முன்னாடி வந்து, தம்பி இந்தாங்க அப்படின்னு நீட்டுறார். பார்த்த உடனே இவருக்கு பக்குன்னு இருக்குது. ஏன்னா அவர் இவருடைய ஆங்கில வாத்தியார். ஏழாம் வகுப்பு படிக்கும் போது இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தவர். இப்போ முடி நரைச்சா கூட நம்ம வாத்தியாரை நமக்கு ஞாபகம் இருக்கும், வாத்தியாருக்கு தான் நம்மளை ஞாபகம் இருக்காது. நமக்கு நம்ம டீச்சரை சாரை நல்ல ஞாபகம் இருக்கும். படக்குன்னு இவர் எழுந்துச்சு, சார் சார் சங்கர் நாராயணன் சார் தானே? ஆமாப்பா, நீங்க யாரு? சார் நான் தான் சார் முருகேசன், உங்ககிட்ட ஏழாம் கிளாஸ் படித்தேன். அப்படியாப்பா, பேங்க்ல வேலை பார்க்குறியா, சந்தோஷம்ப்பா. டீ எல்லாம் கொடுத்து பேசிக்கிட்டு இருப்பார். என்ன சார் ரிட்டையர்ட் ஆயிட்டேன்ப்பா, அதான் பென்ஷன் வாங்க வந்தேன். சரி சார் நான் கொடுத்துட்றேன்ட்டு ஒவ்வொரு மாசமும் அவர் வரும்போது இவர் டக்கு டக்குன்னு அவருக்கு கிளியர் பண்ணி கொடுப்பார். இப்படியே ஒரு பத்து வருடம் போகிறது. சார் எழுதி கொடுக்குறாரு, இவர் அந்த சலானை மூவ் பண்றாரு, சைன் மிஸ் மேட்ச் அப்படின்னு திரும்பி வருது. உடனே இவர் மேனேஜர்கிட்ட போய், சார் அவர் என்னுடைய ஆசிரியர் தான், வயசானவருங்கிறதுனால ஏதோ சைன் மிஸ்மேட்ச் ஆகுது, நான் வேணா அதுக்கு கடிதம் எழுதி தர்றேன், நீங்கள் வந்து தயவு செஞ்சு இதை ஓகே பண்ணணும். சரிப்பான்னு அவர் ஓகே பண்ணுறார். இதே மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை நடந்துருது. மேனேஜர் சொல்லிட்டார், இனிமேல் அந்த மாதிரி பண்ண முடியாதுப்பா, ஒவ்வொரு தடவையும் சைன் மிஸ்மேட்ச் ஆனால் அதை அக்செப்ட் பண்ண முடியாது, நீ உங்கள் சார்கிட்ட சொல்லிடு. சார் பக்கத்தில் இவர் சொல்றதுக்காக போறாரு. இவர் ஏழாம் வகுப்பு படிக்கும் போது நடந்த சம்பவம் ஞாபகம் வருது. ஏன்னா கையெழுத்துக்காகவே பெரம்படி வாங்கினவர் இவர். கோழி கிண்டுன மாதிரி கிண்டுவார் முருகேசன். அந்த வாத்தியார் முட்டியிலே அடிச்சிருக்கிறார். டேய், இப்படியெல்லாம் எழுதுனா எவன்டா உனக்கு மார்க் போடுவான்? ஹேண்ட் ரைட்டிங் அழகா இருந்தா தாண்டா தலையெழுத்து அழகா இருக்கும், பாரு சார் எப்படி எழுதுறேன்னு போர்டில் அவர் எழுதி போட்டாருன்னு அந்த சேத்தெழுத்து அப்படியே ஜீனி முட்டாயை அப்படியே வளைச்சு வளைச்சு விட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு எழுத்துக்கு சொந்தக்கார ஆசிரியர்கிட்ட கோழி கிண்டுன மாதிரி கிண்டுன முருகேசன் உங்க கையெழுத்து சரியில்லைன்னு எப்படி சொல்றது? தயங்கி தயங்கி, சார் நீங்க ஏடிஎம்லேயே எடுத்துக்கலாமே சார், இல்லைன்னா உங்க பையன்கிட்ட கூட சொல்லி ஏடிஎம்ல எடுக்க சொல்லலாம். இல்லப்பா எனக்கு வர்ற பணத்தை நான் தானே வந்து வாங்கணும் சார். சொல்லுப்பா என்ன சைன் கொஞ்சம் என்ன என்ன சைன், அந்த எண்ணு சரியா வரல. எண்ணு சரியா வரலையா? எனக்கு சரியா வரலையா? இல்லை நீங்க கையெழுத்துல சரியா வரல. திரும்ப ஒரு பேப்பர் எடுத்து போட்டு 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 பார்க்காரு, அந்த எண்ணு வரவே மாட்டேங்குது. இப்போ மேனேஜரும் இவரும் கலந்து பேசி அவரை கூப்பிட்டு, சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் பேசாமல் கை நாட்டு வச்சிடுறீங்களா? கை நாட்டு வச்சுட்டா பிரச்சனை இல்லை. இப்போ நான் இங்கிலீஷ் வாத்தியாருப்பா, அப்பயுமே நான் பிஏ பிடி படித்து அசிஸ்டன்ட் ஹெட்மாஸ்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவன்ப்பா, என்னைய போய் கை நாட்டு வைக்க சொல்கிறா? இல்லை சார் அது ஒன்றும் தப்பு இல்லை சார், உங்களுக்கு கை நடுங்குது இல்லை, இல்லை நான் வேணா வீட்டுக்கு போய் ஒரு வாரம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறமேட்டி வரட்டுமா அப்படிங்கிறார். இவங்களுக்கு என்ன சொல்லனே தெரியல. இப்போ ஆசிரியரோட மகன் வர்றான், என்ன பிரச்சனை? இல்லை சார் கை நாட்டு வச்சா பிரச்சனை தீர்ந்துடும். எப்பா கை நாட்டு வச்சு தொலைப்பா, உன் கூட பெரிய ரோதனையா போச்சு, என்னைக்கோ ஒரு நாள் நீ வாத்தியாரா இருந்தா அதை சொல்லி சொல்லி காமிச்சிட்டே இருப்பியா, கை நாட்டு வச்சுட்டு வா அப்படின்னு கோமா சொல்லிட்டு வாசலுக்கு போயிடுறான். அவருக்கு மறுத்தே பேச முடியல. இவர் எடுத்து அந்த ஸ்டாம்பை கொடுக்குறாரு. இவர் கையை அப்படி உருட்டி அதுல கை நாட்டு வைக்கிறார். அந்த ஆசிரியருடைய கண்ணீர் துளியும் அதில் சேர்ந்தே விழுந்தது. இந்த கதையை படிக்கும்போது எவ்வளவு பெரிய மனிதர்களை, ஒரு காலத்துல கம்பீரமாக வாழ்ந்தவர்களை, அவங்க நடந்து வந்தாலே ஊரே எந்திரிச்சு நின்று வணங்கிய தோரணைக்கு சொந்தக்காரர்களை காலம் எவ்வளவு மூலையில் கொண்டு போய் தள்ளி விடுகிறது. சொந்த பிள்ளைகள், அவருக்கு முன்னால் பணிந்து நின்றவர்கள், அவரை பார்த்தால் எழுந்து நின்று வணக்கம் சொன்னவர்கள் கூட பெருசு கொஞ்சம் ஓரமா இரு அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு காலம் அவர்களை கொண்டு போய் தள்ளிவிட்டது இல்லையா? இந்த வேதனையை நாம் எப்படி உணர்ந்து கொள்ள முடியும் என்றால், இது மாதிரியான ஒரு கவிதை, ஒரு சிறுகதை, ஒரு கட்டுரை இனிமே நாமாவது இது மாதிரி யாரையும் செய்துவிடக் கூடாது என்கின்ற ஒரு சிந்தனையை நமக்கு தரும் என்பதால் கட்டுரை, சிறுகதை வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, ஒன்னே ஒண்ணுதான். அப்பா மகள், அவங்க சொன்னாங்களா அப்பா அப்பான்னு சொன்னதுனால சொல்றேன். ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். எங்க?
எங்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்? பூமியில. பூமியில தான் ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். ஆனால் சனி கிரகத்துல ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாட்கள் தெரியுமா? பத்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாட்கள். வியாழன் கிரகத்துல நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு நாட்கள். ஏன்னா அது பத்து மணி நேரத்துல சூரியனை சுத்திட்டு வந்துடும். சூரியனை சுத்திட்டு வர்றதான ஒரு நாள். அப்ப அந்த ஒரு நாளை வச்சுதானே கணக்கு பார்ப்பாங்க. வியாழன் கிரகத்துல நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு நாட்கள் ஒரு வருடம். செவ்வாய் கிரகத்துல அறுநூத்தி எண்பத்தி ஏழு நாட்கள் ஒரு வருடம். வெள்ளி கிரகத்தில் இருநூத்தி இருபத்தஞ்சு நாட்கள் ஒரு வருடம். புதன் கிரகத்தில் எண்பத்தி எட்டு நாட்கள் ஒரு வருடம். இதை ஒரு தகப்பன் தன் மகளுக்காக எழுதுகிறார். மகளே, பூமியில் ஒரு வருடம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், சனியில் இவ்வளவு, வியாழனில் இவ்வளவுன்னு வரிசையா சொல்லிட்டு, ஆனால் என் அருமை மகளே, நீ என்றாவது விடுப்பு எடுத்துவிட்டு என்னோடு வருகிற அந்த மூன்று நாட்கள் தான் உன் தகப்பனுக்கு ஒரு வருடம். எங்கேயோ வாழ்ந்துகிட்டு இருக்கிற மகள் எப்பயாவது அப்பாவை பார்க்கறதுக்காக ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் எடுத்துட்டு வர்றாங்க இல்லையா, அதுதான் ஒரு தகப்பனுக்கு ஒரு வருடமாக இருக்கும் என்பதை ஆ முத்துலிங்கம் அவர்கள் தன்னுடைய ஒரு கட்டுரையில் பதிவு செய்திருப்பார். இப்ப நம்ம வீட்டில் பிள்ளைகள் எல்லாம் நிறைய திரைப்படத்தில், இன்னும் பத்து நிமிடம் பேசலாமா? அதிசயமா இருக்கு, இன்னும் பத்து நிமிடம் பேச சொல்றாங்க, அதுக்கே ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். இருந்தாலும் நம்ம அப்படியே அந்த ஃப்ளோவிலே கொண்டு போயிடுவோம். இன்னைக்கு நிறைய தொலைக்காட்சியில நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட உனக்கு எப்படி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்க? என்ன சொல்கிறாங்க? இல்லை எப்படி உன் கல்யாணம் நடக்கணும்னு சொன்னால் என்ன செய்கிறாங்க? என்னுடைய வருங்கால கணவன் ஹெலிகாப்டரில் வந்து இறங்கணும், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கட்டுறதுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு புடவை பீரோவில் இருக்கணும், எங்கள் அப்பா எனக்கு ஐநூறு பவுனு போடணும். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே கிடையாது. ஐநூறு பவுனு கூலி வேலை செய்கிற ஒரு அப்பா எப்படி போடுவார்? அந்த வருத்தமே கிடையாது. எங்கள் அப்பா ஐநூறு பவுன் எனக்கு போடணும், பெரிய பங்களா வீடு வேணும், மிகப்பெரிய கார் வச்சிருக்கிற கணவன் தான் எனக்கு வேணும், அதுவும் இந்தியாவே எனக்கு தேவையில்லை, அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய மாப்பிள்ளை தான் வேணும். இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு பிள்ளைங்களும் காணுகிற கனவை பார்த்தா நம்மளுக்கே பயமா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பிடிக்காது, கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறது பிடிக்காது, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறது பிடிக்காது. ஆனால் கவர்மெண்ட் வேலை பார்க்குற மாப்பிள்ளைன்னா ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்காங்க பாருங்க. அப்படி இல்லைன்னா அமெரிக்காவில் வேலை பார்க்கணும், இல்லை லண்டன்ல இருந்து வேலை பார்க்கணும், இல்லைன்னா பெருநகரம், நம்ம கடலூர்ல வேண்டாம், பெங்களூர் மாதிரியான பெருநகரம், நம்ம என்ன சேட்டை செஞ்சாலும் ஊருக்கே தெரியாத அளவுக்கான ஒரு அற்புதமான இடம். இப்படித்தான் இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைகள் எல்லாம் கனவும் கற்பனையுமாக யதார்த்தத்தை விட்டு வெகு தூரம் தள்ளி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சந்தால் அப்படின்னு ஒரு பழங்குடி மக்கள் வாழுகிற ஒரு பகுதி, அங்க ஒரு பெண், நிர்மலா புதுல் அப்படின்னு அந்த பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு பெண், அவங்க அப்பாவுக்கு ஒரு கவிதை எழுதுறா, எப்படிப்பட்ட இடத்துல மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு. அந்த கவிதையை அம்பை இருக்கிறாங்களா, எழுத்தாளர் அம்பை, அதை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. வற்றும் ஏரியில் பெண்கள் அப்படின்னு ஒரு தலைப்புல அதை தமிழ் படுத்தி இருக்கிறாங்க. இந்த கவிதையை சொல்லி நான் நிறைவு செஞ்சிடறேன். அந்த மகள் அப்பா கிட்ட சொல்றா, எப்படிப்பட்ட வரன் வேண்டும், எப்படிப்பட்ட ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறா. அப்பா, அவ ஒரு ஏழை பெண், பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க தானே, அவங்க எப்படி இருப்பாங்க. அவங்க அப்பா ஆடு மேய்க்கிறவர். இந்த பொண்ணு கேட்கிறா அவங்க அப்பா கிட்ட, அப்பா உன் ஆடுகளை விற்றுத்தான் நீ என்னை பார்க்க வர முடியும் என்கின்ற தூரத்தில் என்னை கட்டி வைக்காதே. நீ வாட்டுக்கு அமெரிக்கால கட்டி வச்சுட்டா அவங்க அப்பா எப்படி வருவாரு? நீ உன் ஆடுகளை விற்றுத்தான் என்னை பார்க்க வர முடியும் என்கின்ற தூரத்தில் என்னை கட்டி வைக்காதே. காடுகள், ஆறுகள், மலைகள் இல்லாத ஊரில் என் திருமணத்தை தயவு செய்து செய்து வைக்காதே. அரபு நாடுகள் மாதிரி ஏதாவது பாலைவனத்துல கொண்டு போய் என்னை தள்ளி விட்டுறாத. எண்ணங்களை விட வேகமாக கார்கள் பறக்கும் இடத்தில், உயர்ந்த கட்டடங்களும் பெரிய கடைகளும் உள்ள இடத்தில் தயவு செய்து வேண்டவே வேண்டாம். இந்த பெருநகரமே வேண்டாம். பறந்து பறந்து போற காரு, கட்டடம், ஷாப்பிங் மால், இந்த இடத்துல எனக்கு கல்யாணம் வேண்டாம். கோழி கூவி பொழுது புலராத முற்றம் இல்லாத வீட்டில், கொல்லைப்புறத்திலிருந்து சூரியன் மறைவதை பார்க்க முடியாத வீட்டில் தயவு செய்து எனக்கு மாப்பிள்ளை பார்க்காதே. எப்படி ஒரு இயற்கை சூழலோடு அந்த குழந்தை வாழணும்னு ஆசைப்படுது பாருங்க. ஒரு கோழி கூவுற வீடு இருக்கணும், முற்றத்திலிருந்து பார்த்தா சூரியன் மறையிறது தெரியணும், அக்கம் பக்கத்தில் மனிதர்கள் இருக்கணும், முற்றம் இருக்கணும், அப்படி ஒரு வீடு வேணும். எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால், அப்ப எந்த இடத்துல தாம்மா உனக்கு திருமணம் செய்யணும்? அந்த பொண்ணு பதில் சொல்றா, நீ எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் நீ காலையில் வந்து சாயந்தர நேரத்தில் நடந்தே திரும்பக்கூடிய இடத்தில் திருமணம் செய்து வை. நீ காலையில வந்துட்டேன்னா சாயந்தரம் நடந்தே வீட்டுக்கு போயிடணும், அப்படி பக்கத்துல எனக்கு திருமணம் செய்து வை. கடைசியா சொல்ற அந்த மகள், இங்கே நான் ஆற்றங்கரையில் அழுதால், இங்கே நான் ஆற்றங்கரையில் அழுதால் அக்கறையில் உன் காதில் பட்டு உடனே நீ ஓடி வர வேண்டிய தூரத்தில் எனக்கு திருமணம் செய்து வை. ஆத்தங்கரையில் உட்காந்து இந்த மக அழுதா அக்கறையில் இருக்கிற அப்பாவுக்கு கேட்கணும், ஐயோ என் பிள்ளைக்கு என்னமோ ஏதோன்னு அவர் ஓடி வந்து மகளை பார்க்கக்கூடிய தூரத்தில் இந்த திருமணத்தை செய்து வைக்க வேண்டும் என்று ஒரு பழங்குடி இனத்தின் பெண் தன் தகப்பனிடம் கேட்கிறாள் என்றால், அவள் திருமணத்திற்கு மட்டும் வாழ்க்கையை தேடவில்லை, எங்கே சென்றாலும் தன் தகப்பனை பிரியாத இடத்தில் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒரு காலத்தில் நம் பெண் பிள்ளைகளுக்கு இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க ஆசைப்படுறத பார்த்தா இனிமே இவங்க மூஞ்சில முழிக்கவே கூடாது, இருபத்தி நாலு வருஷம் இவங்க கிட்ட வாழ்ந்ததே போதும், எக்கேடாவது இவங்க கிடட்டும், நம்ம எங்கேயாவது போயிருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்களோன்னு ஒரு பதட்டம் இருக்கிறது. ஏனென்றால் இன்னைக்கு நாங்கள் நிறைய வெளிநாடுகளுக்கு செல்லுகிறோம், அவங்க நிறைய சம்பாதிக்கிறாங்க, பெரிய வீடு கட்டியிருக்கிறாங்க, பெரிய கார் வச்சிருக்கிறாங்க, நிறைய பணம் இருக்கிறது, நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அழுதால் ஓடி வந்து கண்ணீர் துடைக்கக்கூடிய, சிரித்தால் பக்கத்தில் நின்று மகிழக்கூடிய ஒரு துயரம் என்றால் தோளில் சாய்த்து அழக்கூடிய தூரத்தில் சொந்த பந்தமே இல்லாத தூர தேசத்தில் நம் வீட்டு பிள்ளைகள் வாழ ஆசைப்படுகிறார்கள் அல்லது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி பக்கத்தில் இருந்தால் கூட நம்ம அம்மா அப்பாவோடு இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை கொண்ட பிள்ளைகளுமாக நம் பிள்ளைகள் வளர வேண்டும் என்று இந்த நேரத்தில் இலக்கியம் நமக்கு காட்டுகிற நல்ல ஒரு வாழ்க்கை முறையை, மனிதன் மகத்தானவன் என்பது எப்போது தெரிகிறது என்றால், எப்போது அவன் அன்புக்கும் பாசத்துக்கும் கருணைக்கும் பரிவுக்கும் அடிபணிந்து வாழுகிறானோ அந்த நேரத்தில் தான் இந்த மனிதன் மகத்தான மனிதனாக மாறுகிறான் என்று சொல்லி, அப்படி ஒரு வாய்ப்பை இலக்கியமும் புத்தகமும் நமக்கு தருவதால் இந்த புத்தக திருவிழாவை நீங்கள் மிக சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை நன்றாக நடத்தி கொண்டிருக்கிற பப்பாசி நிறுவனம், மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறையை சார்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் இவ்வளவு பொறுமையாக கைத்தட்டி ரொம்ப மகிழ்ச்சியோடு உற்சாகமாக கேட்ட என் அன்பிற்கினிய கடலூர் மண்ணை சார்ந்த என் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றிகளையும் வணக்கங்களையும் சொல்லி விடைபெறுகிறேன்.
பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் முயூவ விளக்க உரை. அரசன் எல்லாரையும் பொதுவகையாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி சுற்றமாக வாழ்கின்றவர் பலர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தார் எல்லாரையும் ஒன்று போலவே எண்ணாமல் அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆட்சியாளன் உபசரிப்பான் என்றால் அச்சிறப்பை எண்ணி அவனை விடாமல் வாழும் சுற்றத்தார் பலராவர். கலைஞர் விளக்க உரை. அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால. பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் முயூவ விளக்க உரை. அரசன் எல்லாரையும் பொதுவகையாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி சுற்றமாக வாழ்கின்றவர் பலர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தார் எல்லாரையும் ஒன்று போலவே எண்ணாமல் அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆட்சியாளன் உபசரிப்பான் என்றால் அச்சிறப்பை எண்ணி அவனை விடாமல் வாழும் சுற்றத்தார் பலராவர். கலைஞர் விளக்க உரை. அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால. பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் முயூவ விளக்க உரை. அரசன் எல்லாரையும் பொதுவகையாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி சுற்றமாக வாழ்கின்றவர் பலர் ஆவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தார் எல்லாரையும் ஒன்று போலவே எண்ணாமல் அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆட்சியாளன் உபசரிப்பான் என்றால் அச்சிறப்பை எண்ணி அவனை விடாமல் வாழும் சுற்றத்தார் பலராவர். கலைஞர் விளக்க உரை. அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால. பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் முயூவ விளக்க உரை. அரசன் எல்லாரையும் பொதுவகையாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி சுற்றமாக வாழ்கின்றவர் பலர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தார் எல்லாரையும் ஒன்று போலவே எண்ணாமல் அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆட்சியாளன் உபசரிப்பான் என்றால் அச்சிறப்பை எண்ணி அவனை விடாமல் வாழும் சுற்றத்தார் பலராவர். கலைஞர் விளக்க உரை. அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால. பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் முயூவ விளக்க உரை. அரசன் எல்லாரையும் பொதுவகையாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி சுற்றமாக வாழ்கின்றவர் பலர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தார் எல்லாரையும் ஒன்று போலவே எண்ணாமல் அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆட்சியாளன் உபசரிப்பான் என்றால் அச்சிறப்பை எண்ணி அவனை விடாமல் வாழும் சுற்றத்தார் பலராவர். கலைஞர் விளக்க உரை. அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால. பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் முயூவ விளக்க உரை. அரசன் எல்லாரையும் பொதுவகையாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி சுற்றமாக வாழ்கின்றவர் பலர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தார் எல்லாரையும் ஒன்று போலவே எண்ணாமல் அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆட்சியாளன் உபசரிப்பான் என்றால் அச்சிறப்பை எண்ணி அவனை விடாமல் வாழும் சுற்றத்தார் பலராவர். கலைஞர் விளக்க உரை. அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால. பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் முயூவ விளக்க உரை. அரசன் எல்லாரையும் பொதுவகையாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி சுற்றமாக வாழ்கின்றவர் பலர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தார் எல்லாரையும் ஒன்று போலவே எண்ணாமல் அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆட்சியாளன் உபசரிப்பான் என்றால் அச்சிறப்பை எண்ணி அவனை விடாமல் வாழும் சுற்றத்தார் பலராவர். கலைஞர் விளக்க உரை. அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால. பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் முயூவ விளக்க உரை. அரசன் எல்லாரையும் பொதுவகையாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி சுற்றமாக வாழ்கின்றவர் பலர் ஆவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தார் எல்லாரையும் ஒன்று போலவே எண்ணாமல் அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆட்சியாளன் உபசரிப்பான் என்றால் அச்சிறப்பை எண்ணி அவனை விடாமல் வாழும் சுற்றத்தார் பலராவர். கலைஞர் விளக்க உரை. அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால. பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் முயூவ விளக்க உரை. அரசன் எல்லாரையும் பொதுவகையாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி சுற்றமாக வாழ்கின்றவர் பலர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தார் எல்லாரையும் ஒன்று போலவே எண்ணாமல் அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆட்சியாளன் உபசரிப்பான் என்றால் அச்சிறப்பை எண்ணி அவனை விடாமல் வாழும் சுற்றத்தார் பலராவர். கலைஞர் விளக்க உரை. அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால. பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் முயூவ விளக்க உரை. அரசன் எல்லாரையும் பொதுவகையாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி சுற்றமாக வாழ்கின்றவர் பலர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தார் எல்லாரையும் ஒன்று போலவே எண்ணாமல் அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆட்சியாளன் உபசரிப்பான் என்றால் அச்சிறப்பை எண்ணி அவனை விடாமல் வாழும் சுற்றத்தார் பலராவர். கலைஞர் விளக்க உரை. அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால. பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர் முயூவ விளக்க உரை. அரசன் எல்லாரையும் பொதுவகையாக நோக்காமல் அவரவர் சிறப்புக்கு ஏற்றவாறு நோக்கினால் அதை விரும்பி சுற்றமாக வாழ்கின்றவர் பலர் ஆவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. சுற்றத்தார் எல்லாரையும் ஒன்று போலவே எண்ணாமல் அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆட்சியாளன் உபசரிப்பான் என்றால் அச்சிறப்பை எண்ணி அவனை விடாமல் வாழும் சுற்றத்தார் பலராவர். கலைஞர் விளக்க உரை. அனைத்து மக்களும் சமம் எனினும் அவரவர்க்குரிய ஆற்றலுக்கேற்ப அவர்களை பயன்படுத்திக் கொண்டால.